எந்த ராசிக்காரர்கள் எந்த நிற கயிறு அணிவது சிறப்பு தெரியுமா? மேஷ ராசிக்காரர்கள் சிவப்பு நிற கயிறு அணிவது அதிர்ஷ்டம் மற்றும் சிந்தனையை தெளிவுற செய்யும். ரிஷப ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற கயிறு அணிவதால் மங்களகரமான நிகழ்ச்சிகள் கைகூடும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பச்சை நிற கயிறு அணிவதால் புத்தி தெளிவு மற்றும் ஆத்ம பலம் கூடும். கடக ராசிக்காரர்கள் மஞ்சள் நிற கயிறு அணிந்தால் காரியத் தடைகள் விலகி எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். சிம்ம ராசிக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூர நிற கயிற்றை அணிந்து கொள்வது சிறப்பு. கன்னிராசியில் பிறந்தவர்கள் பச்சை நிற கயிறை அணிவதால் எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் மஞ்சள் நிற கயிறு அணிவதால் எத்தகைய தடைகளும் விலகும். விருச்சிக ராசிக்காரர்கள் நினைத்ததை அடைய எவரையும் எதிர்க்கும் துணிச்சல் பெற சிவப்பு நிற கயிறு அணியலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் மஞ்சள் நிற கயிறை அணிவதால் கோபம் குறைந்து அனைவரிடமும் அன்பாக பழக உதவி செய்யும். மகர ராசியில் பிறந்தவர்கள் கருப்பு நிற கயிறு அணிந்து கொள்ள அதிர்ஷ்டம் பெருகும். கும்ப ராசியில் பிறந்தவர்கள் கருப்பு நிற கயிறு அணிவதால் அது வர இருக்கும் எல்லா ஆபத்தையும் தன்னுள் ஈர்த்துக் கொள்ளும். மீன ராசியில் பிறந்தவர்கள் மஞ்சள் நிற கயிறு அணிந்து கொள்வது மங்கள செயல்கள் நடைபெற உதவும்.